திருச்சிற்றம்பலம். யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகரேதான் வருவார். சுவிஸ் நாட்டின் தலைநகரில் எழுந்தருளி கருவறையில் தாய்மொழியால் வழிபாடு காணுகின்ற சைவநெறி கூடம் ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலின் இந்த ஆண்டுக்கான திருவிழாவானது வருகின்ற ஆவணி மாதம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி கரிமுக பெருமானுடைய பெருவேள்வியோடு ஆரம்பமாகி 25ஆம் தேதி காலை 7 மணிக்கு சிறப்பு ஆராதனைகளோடு கொடியேற்ற நிகழ்வு சரியாக 10:30 மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. தொடர்ந்து திருவிழாக்கள் இடம்பெற்று வருகின்ற 31ஆம் தேதி ஆவணி மாதம் ஆகஸ்ட் மாதம் காலை 7 மணிக்கு சிறப்பு ஆராதனைகள் ஆரம்பமாகி எம்பெருமான் 10:30 மணிக்கு தேரேறி வருகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் காலை 7 மணிக்கு சிறப்பு ஆராதனைகளோடு 10:30 மணிக்கு தீர்த்த திருவிழா என்று சொல்லக்கூடிய திருப்பெரு மஞ்சன நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து 2ஆம் தேதி எம்பெருமானுடைய திருமண நிகழ்வும், 3ஆம் தேதி மாலை பைரவ பெருமானுடைய பெருஞ்சாந்தி வேள்வியோடு இந்த ஆண்டுக்கான திருவிழாக்கள் சிறப்பான முறையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு என்று சொல்லக்கூடிய சைவநெறி கூடத்தினுடைய அறவழி போருக்கு மேலும் வலு சேர்ப்பதாக உலகின் பல முனைகளிலிருந்து சைவத்தமிழ் மக்கள் இந்த திருவிழாவை காண வருகின்ற வேளையிலே உங்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அறங்காவலர்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். மேலதிக தொடர்புகளை உம்மோடு ஏற்படுத்தி உலகின் பல முனைகளிலிருந்து தமிழ் வழிபாடு வேண்டி நாடி இங்கே அன்பர்கள் வர எல்லாம் வல்ல எம்பெருமான் தனது திருவருளை நிறைந்து அருள் பாலித்திருக்கின்றான். அந்த வகையில் எல்லோரும் இன்புற்று இந்த திருவிழாவுக்கு வந்து பெருமானுடைய தமிழ் அருளுக்கு பாத்திரமாக வேண்டி நிறைகின்றோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தமிழா வழிபடு, தமிழில் வழிபடு.